ஹலோ கைஸ், ஹலோ சொல்லாமா? ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தரமான ஒரு வீடியோ தான். நாம உனக்கு பயம் இருக்கா?
ம்
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப்ளே ஸ்டோர்லேருந்து ஒரு மூணு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன ஆப் ஆப் அப்படின்னா, இப்போ ஹாரரான ஒரு ஆப், பேய் இருக்கா அப்படின்ட்டு ஒரு ஸ்கேன் பண்ணி காமிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஆப் தான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அதை ஒர்க் ஆகுதா ஆகலையா அப்படின்ற நம்ம அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகேவா?
Okay okay.
So இது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் எனக்குமே, இப்போ பயமாக தான் இருக்குது எடுக்கிறதுக்கு. இருந்தாலும் ஓகே, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை. ஓகேவா? ஓகே, பார்ப்போமா பார்ப்போமாமோ?
ம்
ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு ஆப் ஓப்பன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இன்னொரு ஆப் ஓப்பன் பண்ணலாம். இது காமிச்சது அப்படின்னா இந்த ஒரு ஆப்போட முடிஞ்சிச்சு, அடுத்த ஆப்லாம் தேவையில்லை, ஏன்னா எனக்கு பயமாக இருக்குது கொஞ்சம். ஓகே, இதோ ஒர்க். இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போடுறப்ப தான் தெரியும். ஓகே, ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப பயப்படாத, கண்
ஒரு நிமிஷம் போய் இறங்கி போயிடுறேன், கதையை முடிச்சுட்டு கூப்பிடு என்ன அப்படின்றேன்.
பேய் இருக்கா இல்லையான்ட்டு. இவ்வளோ நேரம் ஃபோன் ஆன் பண்ணனா இல்லைன்னு தெரியல வீடியோவை.
ஆன் பண்ணாமே போய் அந்த மாதிரிலாம் காமிக்குதா?
ஏய், இது இல்லடா, இதுடா, நான் இங்க ஒரு காமிச்சு
ம்
எங்க இருக்க பேய்.
ம் எத்தனை பேட்டரி மாதிரி சுத்து.
அம்மா சும்மா விளையாடாத உண்மையிலே.
ஐபோன்.
ஏசி போடுறா, வெந்து போகுது பயத்துல, அடி வேற வேற கலங்குது. நான் ஆல்ரெடி பேசுனது கே கேட்டிருக்கா இல்லைன்னு தெரியல. இல்ல எனக்கு ஒரு டவுட்டு, இப்ப பேய் வர்றது வந்து நிறைய மிருகங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க, மனுஷங்க கண்ணுக்கு கண்ணுக்கு தான் தெரியாது, ஆனா மிருகங்களுக்கு தெரியும்ல.
ம் ம்
அதுங்க ஏன் எந்த ரியாக்கும் பண் ரியாக்டும் பண்ண மாட்டேங்குதுன்னு தான் எனக்கு தெரியல. இப்ப நாய் கிட் நாய் நாய்க்கெல்லாம் கிளியரா தெரியும் பேய் வருது, அதெல்லாம் கொலைக்கணும்ல, ஏன் கொலைக்க மாட்டேங்குது? மாடுங்களுக்கெல்லாம் தெரியும்ல, எம்மா கை ரொம்ப வலிக்குது, மாடுங்களுக்கெல்லாம் தெரியும்ல, அது அது ஏன் பார்க்க மாட்டேங்குது? எதுவுமே சத்தமும் கொடுக்க மாட்டேங்குது.
கைஸ், நாங்கள் போகிற ரூட்டு ரொம்ப டேஞ்சரா.
ம்
முத்தோட எலும்பு குண்டுடா.
ம் சூப்பர் அம்மா, லவ் you D.
சும்மா தொடாங்க. ம் நீங்க ஏதாச்சும் கேட்கணுமா எங்க கிட்ட?
ஏய், அது ஒரு இது மாதிரி அது.
Asking question.
ஆமா.
கமனேடா. எனக்கு உண்மையிலே இது தெரியல. இது உண்மையிலே வந்து பேய் கண்டுபிடிக்கிற ஆப் தானான்னு எனக்கு தெரியல, டவுட்டா இருக்குது. இல்ல இது சும்மா நமக்கு கேம் மாதிரி சும்மா ஃபன் பண்றாங்களான்னு தெரியல. சரி ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணுவோம் வருதான்ட்டு.